யஃஜூஜ் மஃஜூஜ் திறந்து விடப்பட்டால், அவர்களுக்கு கடைசி காலகட்டத்தில் வழிவிடப்பட்டால் நல்லடியார்கள் தூர் மலையின் மேல் ஏறி வாழ வேண்டும். இறைவன் சொல்கிறான், நம் படைப்பில் வலிமையான படைப்பு, அவர்களை உங்களால் எதிர்க்க முடியாது, அதனால் நீங்கள் தூர்மலையின் மேல் ஏறிக்கொள்ளுங்கள். தூர்மலை என்பது மனிதனுடைய தலையை குறிக்கும். நம்முடைய உயிர் என்ற உணர்வு நம் உடலுக்குள் தங்குவதற்கு பல இடங்கள் இருக்கும். மூலாதாரத்திலிருந்து புருவ மத்தி வரை மற்றும் தலைப்பகுதி வரை. இந்த உயிர் என்ற உணர்வு தங்கி இருக்கும் இடத்தை மூலாதாரத்திலிருந்து லிஃப்டப் செய்து தலைப்பகுதிக்கு கொண்டு வந்து நிறுத்தி அதிலேயே வாழ்வதே தூர்மலை மேல் ஏறிக்கொள்வது என்பது. யஜூஜ் மஜூஜ் தூர்மலையின் மேல் ஏற மாட்டார்கள் என்பது அவர்களுடைய உயிர் என்ற உணர்வு மூலாதாரத்தில் தங்கி இருக்கும். இப்படி இருந்தால் காமம், உலக செல்வம் இதை மட்டுமே அவர்கள் இந்த பூமியில் எதிர்பார்ப்பார்கள். இவர்களுக்கு மனம் வேலை செய்யாது. மனம் இருந்தால்தானே மனசாட்சி இருக்கும். இவர்கள் இரக்கமில்லாதவர்கள். இவர்களை இறைவன் அப்படித்தான் படைத்து வைத்திருக்கிறான். அதனால்தான் நல்லடியார்களே, யஜூஜ் மௌஜூஜ் வழிவிடப்பட்டால் நீங்கள் தூர்மலையின் மேல் ஏறிக்கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்கிறான். அதுதான் பாதுகாப்பான இடம், இறைவன் வழிகாட்டுகின்ற இடம். இதை ஒவ்வொரு நல்லடியார்களும் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த பூமியில் பாதுகாப்பாக இருப்பார்கள். அல் குரானில் சொல்லப்பட்ட தூர்மலை என்பதும் தூய ஸ்தலம் பைத்துல் முகத்தஸ் என்பதும் ஊர் என்பதும் இந்த சொற்கள் அனைத்தும் மனித தலையை குறிக்கும். இது இறைவன் புறத்தில் இருந்து வந்த ரூஹு தங்கி இருக்கும் தூய்மையான இடம். அந்த ரூஹு இறைவனோடு தொடர்பு இருக்கும் எப்போதுமே. அங்கு நம்முடைய உயிர் என்ற உணர்வை வைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய கவனத்தை நம்முடைய புருவமத்தில் செலுத்துவதன் மூலமாக நம்முடைய உணர்வு எப்போதுமே அங்கே தங்கிவிடும். அதுதான் தூர்மலை மேல் ஏறிக்கொள்வது என்பது, வாழ்வது என்பது. ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு, கால்நடைகளை ஓட்டிக்கொண்டு தூர்மலையின் மேல் ஏறிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுவது ஆடு மாடுகள் என்பது எதை குறிக்கும்? இதை புரிந்து கொண்டவர்கள், இதை தெரிந்து கொண்டவர்கள் உறவுகளுக்கு சொல்லி அவர்களையும் இறை சிந்தனைக்குள் எடுத்து செல்வதே ஆகும். அவர்களையும் இந்த பூமியில் பாதுகாப்பாக வைப்பதே ஆகும், பாதுகாப்பாக வழிநடத்துவதே ஆகும். இன்றைக்கு இந்த சமுதாயம் நம்பிக்கொண்டிருப்பது சவுதி அரேபியாவில் ஒரு தூர்மலை உள்ளது, எகிப்தில் சினாய் பகுதியில் இன்னொரு தூர்மலை உள்ளது. ஆனால் இதுதான் உண்மையான தூர்மலை என்று யாருமே அறுதியிட்டு சொல்லவில்லை. ஏனென்றால் குரானில் இந்த மலைதான் தூர்மலை, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைதான் தூர்மலை என்று அறுதியிட்டு சொல்லப்படவில்லை. குரானில் சொல்லப்பட்டது முத்தஷபிகாதன் மறைவாக சொல்லப்பட்ட வசனங்கள். உண்மையான தூர்மலை என்பது அவரவர் தலையில் உள்ளதான் ரூஹு தங்கியிருக்கும் இடத்தில் நம்முடைய உணர்வை வைத்து வாழ்வதுதான் தூர்மலையின் மேல் ஏறிக்கொள்வது என்பது.
இன்னைக்கு இந்த சமுதாய மக்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கக்கூடிய இந்த மலையில் பத்து லட்சம் மக்கள் கூட ஏறி அமர முடியாது. தூர்மலையின் மேல் ஏறிக்கொள்ளுங்கள் என்றால் யஜூஜ் மஜூஜிலிருந்து தப்பித்துக்கொள்ள அந்த தூர்மலையில் வந்து பத்து லட்சம் மக்கள் மட்டுமே ஏற முடியும். மீதி நூறு கோடி மக்கள் எங்கே ஏறுவார்கள்? உண்மையான தூர்மலை என்பது அவரவர் தலையில்தான் உள்ளது. அவரவர் தலையில் தம் இறை சிந்தனைக்குள் நம்முடைய உணர்வை வைத்து கொள்வதே, ரூஹு தங்கி இருக்கும் இந்த தூய்மையான இடத்தில் நம்முடைய உணர்வை தக்க வைத்து கொள்வதே, அதன்படி இறை சிந்தனையில் நம்ம வாழ்வதே தூர்மலையின் மேல் நல்லடியார்கள் ஏறிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது மறைவான பல பொருட்களை தரக்கூடிய வசனங்கள்.